விஸ்வாசம் பஞ்சாயத்துகளை மறந்து அஜித் தனது அடுத்த பட வேலைகளில் இறங்கிவிட்டார். தளபதி விஜயும் அட்லியுடனான அடுத்த படப்பிடிப்பில் நேற்றிலிருந்து கலந்து கொள்ள துவங்கிவிட்டார். ஆனால் முருகதாஸ் இயக்கத்தில் ரஜினி நடிக்க வேண்டிய படம் மட்டும் இன்னும் துவங்கப்படாமல் சில கிசுகிசுகள் இடம் கொடுத்தபடியே வெயிட்டிங்கில் இருக்கிறது. பேட்டை படத்துக்கு பின் ரஜினி ஏ armurugadoss இயக்கத்தில் நடிக்கிறார் என்ற தகவல் உறுதி செய்யப்பட்டிருந்தாலும் அப்படத்தின் டைட்டில் தொடங்கி தயாரிப்பாளர், ஹீரோயின் மற்ற டெக்னீஷியன்கள் எதுவும் இறுதி செய்யப்படவில்லை. இந்நிலையில் படத்திற்கு நாற்காலி என்பது டைட்டில் அல்ல, தயவு செய்து வதந்திகளை பரப்பாதீர்கள் என்று எரிச்சலுடன் ஏ armurugadoss ட்விட்டரில் பதிவிட்டிருந்தார். இந்த எரிச்சலுக்கு பின் ஒரு பெரும் அதிர்ச்சி செய்தி இருப்பதாக மிக சமீபத்தில் ஒரு பரபரப்பான செய்தி ஒன்று நடமாடத் துவங்கியிருக்கிறது. அதாவது petta ப்ரமோஷன் தொடர்பாக தொடர்ந்து ரஜினியை சந்தித்து வந்த இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் ரஜினியை இன்னும் இளமையாக காட்டும் கதை ஒன்று சொல்லி மீண்டும் அவரை வைத்து இயக்கும் விருப்பத்தை வெளியிட்டிருக்கிறாராம். petta விசுவாசத்துக்கு முன்னால் லைட்டாக தோற்றதை ஒழிய ரஜினியை பொறுத்தவரை டூ பாயிண்ட் ஜீரோவை விட வசூலிலும் விமர்சன ரீதியாகவும் நல்ல பெயர் பெற்று தந்த படம்தான். இதனால் குழப்பத்துக்கு ஆளான ரஜினி கார்த்திக் சுப்புராஜிடம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, முடிவெடுக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார். கார்த்திக்கின் இந்த செயலால் தன் படத்திற்கு தாமதமாக உள்ளது என டென்ஷன் ஆகியிருக்கிறார் ஏ armurugadoss. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கடந்த நாற்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக தமிழ் சினிமாவை ஆட்சி செய்து கொண்டிருப்பவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth. ஆனால் அவர் கடைசியாக நடித்த லிங்கா, கபாலி, காலா போன்ற படங்கள் அவ்வளவாக வெற்றி பெறவில்லை. இவ்வளவு ஏன், ஐநூறு கோடி ரூபாய் செலவில் தயாரிக்கப்பட்ட டூ பாயிண்ட் ஜீரோ படம் முதல் பாகமான எந்திரன் அளவிற்கு கூட பிரபலமாகவில்லை என பட விமர்சன ரீதியாக பலத்த அடி வாங்கியுள்ளது. இப்படியான பல விமர்சனங்கள் ரஜினியின் மீது வைக்கின்றனர் சினிமா விமர்சகர்கள். இதைத்தான் பிரபல தயாரிப்பாளரான கே ராஜன் சமீபத்தில் தொலைக்காட்சி உரையாடலில் கூறியுள்ளார். இந்நிகழ்ச்சியில் அவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தனியார் தொலைக்காட்சியில் petta விசுவாசம் படத்தான வசூல் நிலவரம் குறித்து நடத்திய விவாதத்தில் பங்கேற்ற தயாரிப்பாளர் கே ராஜன், ரசிகர்களின் விருப்பம் மாறிவிட்டது, இதனால் ரஜினி சார் சினிமாவிலிருந்து விலகினார் என்றால் ரொம்ப பெரிய மரியாதையாக இருப்பார். அரசியலில் பயணம் அறிவித்த கமல் இந்தியன் டூ படம் தான் கடைசி படம் என விலகுவது குறித்து அறிவித்துவிட்டார். அதே போல ரஜினியும் விலகினால் மரியாதையாக இருப்பார் என கூறியுள்ளார். மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் ரஜினி திரைப்படத்தில் நடிக்கலாமா இல்லை அரசியலில் மட்டும் பயணிக்கலாமா அப்படின்றது கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.